ஒரு அறிமுகம் இல்லாத எண்ணினை நாம் தெரியா கணியம் என்று அழைக்கிறோம். இந்த தெரியாத கணியம்தான் சமன்பாடுகளின் மையப்புள்ளி. மறைந்திருக்கும் நிஜத்தைக் காண நாம் அதனை தனிமைப்படுத்தி அதன் உண்மையான மதிப்பை கண்டறிய வேண்டும். இதுவே சமன்பாடுகளை தீர்ப்பதற்கான முதல் படி. சமம் என்ற பாலமே இரு பக்கத்தையும் இணைத்து வைக்கும். இது நியாயம் காட்டி நிற்கும் தராசை போல இருபுறமும் சமமாக இருக்க வேண்டும். வலதோ இடதோ இரு பக்கமும் சமனாக இருக்க வேண்டும். இல்லையேல் சமன்பாடே பிழைத்துவிடும். சமநிலை தவறும் போது தீர்வு தவறாகிவிடும். கூட்டியிருந்தால் கழிக்க வேண்டும், கழித்திருந்தால் கூட்ட வேண்டும், பெருக்கியிருந்தால் வகுக்க வேண்டும், வகுத்திருந்தால் பெருக்க வேண்டும் என்று கம்பீரமாய் எளிய விதிகளை இரு திசையிலும் விதித்துவிட்டதாம் கணிதம். சமம் என்ற பாலத்தால் ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு கடக்கும்போது குறிகள் மாறுமாம். இதை மனதில் வைத்திடுங்கள். இது சமன்பாடுகளை தீர்க்கும் முக்கிய விதி. இறுதியில் தனி ஒருவனாய் தைரியமாக நின்று தன் பெறுமானத்தை எதிர்ப்பக்கத்தில் பெற்றிடுமாம். இதுவே தெரியாத கணியத்தின் இறுதி மதிப்பாகும். எளிய சமன்பாடுகள் என்று நம்மை அடைந்து வாழ்க்கையின் புதிரை உடைக்க பல வழிகளை சொல்லித் தருமாம். இவை வெறும் கணக்குகள் அல்ல, வாழ்க்கை பாடங்கள்.